இப்படி இருந்தால் தான் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தா? அதுதாங்க, நல்ல பண்பு இருந்தால் தான் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய வள்ளுவர். ஒரு ஆசிரியருக்கு நல்ல படிக்கிற பையனை விட நல்ல பண்புள்ள பையனை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாணவன் சுமாராக படித்தாலும் நல்ல பண்பான மாணவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் நம்முடைய வள்ளுவரும் சொல்கிறாங்க, காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் இல்லை உயிர்க்கு. காக்க பொருளா, ஒரு பொருள் மாதிரி காக்கணும் பண்பை. நம்ம எப்படி செல்வத்தை எப்படி பாதுகாத்து பத்திரமா வச்சுருப்போமோ அதே மாதிரி நம்முடைய அடக்கத்தை எப்பொழுதும் கையாள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனினும் இல்லை உயிருக்கு, அதை விட சிறப்பு வேற எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில தரக்கூடிய உயர்வு அதை விட வேற எந்த செல்வமுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க வள்ளுவர். திருக்குறளை எப்பொழுதும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.